வணக்கம் வியூவர்ஸ். பண்டிகைகளின் வரிசையில் அடுத்து நாம் காண இருப்பது ஸ்ரீராம நவமி பண்டிகை. மகாவிஷ்ணுவின் ஏழாவது அவதாரமான ஸ்ரீராமர் இந்த பூலோகத்தில் அவதரித்த பங்குனி மாதம் புனர்பூசத்துடன் கூடிய சுக்கலபட்ச நவமி தினமே ஸ்ரீராம நவமி பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. வடதேசத்தில் இந்த மாதத்தை சைத்திர மாதம் என்று சொல்வார்கள். தசாவதாரத்தில் ராம அவதாரமே பூலோகத்தில் மகாவிஷ்ணுவின் முழு அவதாரம் என்று கொண்டாடப்படுகிறது. அவதார நோக்கம்: நேர்மையாக வாழ வேண்டும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும், தீமைகளை எதிர்கொண்டு அழிக்க வேண்டும் என்ற உபதேசங்களை சொல்வதோடு மட்டுமல்லாது வாழ்ந்து காட்டி மக்களை வழிபடுத்த பெருமாள் ராமராக இவ்வுலகத்தில் இந்த திருநாளில் அவதரித்தார். அவதார மகிமை. அயோத்தி மாநகரிலே இக்ஷ்வாகு குலத்திலே ரகுவம்சத்திலே மன்னர் தசரதற்கும் கௌசல்யா தேவிக்கும் மகனாக, லக்ஷ்மணர் பரதர் சத்ருகனருக்கு அண்ணனாக ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியாக இப்பூவுலகில் அவதரித்தார். மகாலட்சுமியின் அவதாரமாக பூவுலகில் அவதரித்த சீதாதேவியை மணந்தார். தந்தை சொல் காக்கவே சீதாதேவி லக்ஷ்மணருடன் வானகம் புகுந்தார். தீய சக்தியான ராவணன் சீதாதேவியை இலங்கைக்கு கவர்ந்து சென்றான். சீதா மாதாவை மீட்கச் செல்லும் வழியில் குகன், சுக்ரீவன், ஆஞ்சநேயரின் நட்பை பெற்றான். சரணாகதி அடைந்த விபீஷணனுக்கு அருள்பாலித்து இலங்கை சென்று தீய சக்தியான ராவணனை அழித்து சீதாதேவியை மீட்டு விபீஷணனுக்கு இலங்கை மன்னனாக முடிசூட்டி அயோத்தி திரும்பினார். அயோத்தி மன்னனாக பட்டாபிஷேகம் செய்து கொண்டு மக்களுக்கு தர்மமிகு ராமராஜ்யத்தை நிறுவினார். ஆக நல்ல மகனாக, சகோதரனாக, மணவாளனாக, நண்பனாக, சரணாகத தத்துவத்தை உணர்த்தும் தலைவனாக, தீய சக்தியை அழிக்கும் நாயகனாக, தர்ம ராஜ்யத்தை நிறுவிய சக்கரவர்த்தியாக, ஒரு வில் ஒரு சொல் ஒரு இல் என்ற கோட்பாட்டுடன் வாழ்ந்து காட்டினார். இந்த தேசத்தின் தெய்வம் ஸ்ரீராமர், இந்த தேசத்தின் சக்தி ஸ்ரீராமர், இந்த தேசத்தின் பண்பாட்டை உணர்த்தியது ராமராஜ்யம். விரத பலன்கள். அவர் அவதரித்த அந்த புனர்பூசத்துடன் கூடிய சுக்கலபட்ச நவமியில் அவரை வணங்கினால் இல்லத்திலும் நாட்டிலும் செல்வ செழிப்பு ஏற்படும், வாழ்க்கை தரம் உயரும், புத்திர பாக்கியம் ஏற்பட்டு சந்ததிகள் பெருகுவார்கள், நிறைவான வாழ்க்கை கிட்டும், தீமைகள் அண்டாது. மேலும் ராமநவமி பூஜை விரதங்கள் கடைபிடிக்க மிகவும் எளிமையானவை. பூஜா விதிகள். ஸ்ரீ ராமநவமி அன்று காலையில் எழுந்து பூஜை அறை சுத்தம் செய்து மனையில் கோலமிட்டு ராமர் பட்டாபிஷேக படம் அல்லது ராமர் படத்தை வைத்து சந்தன குங்குமமிட்டு பூ சாற்றி அருகில் ஒரு பலகையில் கோலமிட்டு அதில் ஒரு மலர் ஒரு வாழைப்பழம் வைத்து விட வேண்டும். இந்த மனை எதற்கு என்றால் ராமரை கொண்டாடும் இடத்தில் அனுமார் வந்து அமர்வார் என்று மகா பெரியவா அவர்கள் சொல்லி இருக்கிறார். கிருஷ்ண ஜெயந்தி போல குட்டி ராம விக்கிரகத்தை தொட்டிலில் இட்டு வடதேசத்தில் வணங்குவார்கள். நாமும் அவ்வாறு பாலராமரை தொட்டியலில் இட்டு வணங்கலாம்.
நிவேத்தியங்கள். பிறகு நிவேத்தியங்கள் தயார் செய்ய வேண்டும். பகவான் பாயசம் மூலம் பிறந்ததால் பால் பாயசம் செய்வது சிறப்பு. மகா நைவேத்தியத்துடன் பானகம், நீர்மோர், வடபருப்பு முதலானவற்றையும் செய்ய வேண்டும். வடை மாலை கூட தயார் செய்து போடலாம். ஆனால் ராமர் மிகவும் எளிய தெய்வம். இவை அனைத்தும் செய்ய முடியாவிட்டாலும் இரு பழம் வைத்து நைவேத்தியம் செய்து ராமநாமத்தை ஜெபித்தால் கூட அவருடைய அருள் நமக்கு கிட்டும். பாராயணம். ஒன்பது நாட்கள் முன்பிருந்தே ராமாயண பாராயணம் செய்து ராமநவமி அன்று முடிக்கலாம். ஒன்பது நாட்கள் இயலாது என்றால் இருபத்தி ஏழு நாட்கள் முன்பிருந்து தொடங்கி கூட செய்யலாம். எப்பொழுது முடியுமோ அப்பொழுது தொடங்கி ராமநவமி அன்று முடிக்கலாம். சுந்தரகாண்டம் சொல்லலாம், ராம அஷ்டோத்தரம் சொல்லி பூஜிக்கலாம், சகஸ்ரநாமம் சொல்லலாம், பாடல்களால் பஜனை செய்து ஆராதிக்கலாம், ராமநாமம் ஸ்ரீ ராமஜெயம் எழுதலாம். எதுவுமே இல்லாவிட்டாலும் ஒரு ராமா, இரண்டு ராமா, மூன்று ராமா என்று நூற்றி எட்டு ராமா சொல்லி வணங்கினால் கூட போதும். நல்ல வாழ்வியலுக்கு வழிகாட்டுவார் சீதா சமேத ஸ்ரீராமர். தானங்கள். இந்த நாளில் முழு உபவாசம் இருப்பவர்களும் உண்டு. இஸ்கான் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் அன்று முழு உபவாசம் கடைபிடிப்பார்கள். இந்த நாளில் தானம் செய்வது மிகவும் உகந்தது. ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கலாம். கோடை வெயிலில் செல்பவர்களுக்கு நீர்மோர் பானகம் வழங்கலாம். கைவிசிறி வழங்கலாம். முதியோர் காப்பகங்களுக்கு மின்விசிறி வழங்கலாம். ஸ்ரீராம நவமி கொண்டாட்டம். இந்தியாவில் உள்ள ஸ்ரீராமர் கோவில்கள் அனைத்திலும் இந்த ஸ்ரீராம நவமி கொண்டாடப்படுகிறது. அதிலும் சிறப்பாக அயோத்தி, ராமேஸ்வரம், பத்ராச்சலம், சீதாமர்ஹி அதாவது பீகார் ஆகிய இடங்களில் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. கடந்த ஆண்டு அயோத்தியில் பாலராமர் கோவில் கட்டப்பட்ட பின் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள பஜனை மடங்களில் ஸ்ரீராம நவமி உற்சவம் ஒன்பது நாட்கள் கொண்டாடப்பட்டு பத்தாம் நாள் சீதா கல்யாண நிகழ்ச்சியுடன் நிறைவு பெறுகிறது. பல ஊர்களில் ராமர், சீதை, லக்ஷ்மணர், ஹனுமான் ரத ஊர்வலங்கள் கூட நடைபெறுகின்றன. ஸ்ரீராம நவமி கொண்டாடும் வெளிநாடுகள். இந்திய வம்சாவளியினர் வாழும் உலகின் பல இடங்களில் ஸ்ரீராம நவமி உற்சவம் கொண்டாடப்படுகிறது. நேபாளில் சீதாதேவி பிறந்த இடமான ஜனக்பூரில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சவுத் ஆப்பிரிக்காவில் உள்ள சில இடங்கள், சில கரீபியன் தீவுகள், மலேசியா, சிங்கப்பூர், மொரீஷியஸ் ஆகிய நாடுகளில் ஸ்ரீராம நவமி கொண்டாடப்படுகிறது. மொரீஷியஸ் நாட்டிற்கும் நமது நாட்டிற்கும் ராமாயண காலத்திலிருந்து தொடர்பு இருந்துள்ளது. இங்குள்ள மக்களில் பல பேருக்கு ராம என்ற பெயர் அவர்கள் பெயருடன் இணைந்து உள்ளது. ராமாயண சிறப்பு. மகாபாரத போர் முடிந்ததும் தர்மர் முடிசூட்டி கொண்டார். இருந்தாலும் அவர் மனதில் மகிழ்ச்சி இல்லை. பல்லாயிரக்கணக்கானோர் மாண்டுவிட்டனர். சந்ததி பெருக வழியில்லாமல் ஆனது. நாட்டில் சுபிக்ஷம் இல்லை. இவற்றை நீக்க வழி சொல்லுமாறு வியாசரிடம் வேண்டினார் தர்மர். வியாச பகவானும் மீண்டும் அனைத்தும் கிட்ட கிராமங்கள் நகரங்கள் தோறும் ராமாயணம் படிக்கவும் சொற்பொழிவு ஆற்றவும் ஏற்பாடு செய்யுமாறு கூறினார். தர்மர் அவ்வாறே செய்ய நாட்டில் சுபிக்ஷம் கூடியது.
சந்ததிகள் பெருகினர். பழைய மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் மீண்டு வந்தது. இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வதாவது, ராமாயண பாராயணம் செய்தால், ராமநாமத்தை ஜெபித்தால் அவ்வளவு நன்மைகள் வீட்டிற்கும் நாட்டிற்கும் கிட்டும் என்பது. வால்மீகி ராமாயணம், கம்பராமாயணம் முழுவதும் படிக்க முடியாதவர்கள் அவை படிக்கப்படும் இடங்களுக்கு சென்று காதார கேட்கலாம். எளிய முறையில் படிக்க சில ஸ்லோகங்களாகவும் தற்பொழுது ராமாயணம் கிட்டுகிறது. அவற்றை வாங்கி வீட்டில் பாராயணம் செய்யலாம். ராமகோடி வீட்டில் எழுதலாம். ராமநவமி உற்சவத்தை சிறப்பாக கொண்டாடி சீதா லக்ஷ்மண ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் பரிபூர்ண அருளை பெற்று நினைத்ததெல்லாம் கைகூடி அனைத்து நன்மைகளை பெறுவோமாக. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ராம் ராம். இந்த ஸ்ரீராம நவமியை பற்றி நமக்கு எழுதி அனுப்பியவர் ஸ்ரீமதி வனஜா நாகராஜன் அவர்கள். நன்றி மேம். நன்றி, வணக்கம்.